Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான மணி சேவிங்ஸ் டிப்ஸ் பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது டெய்லி பார்த்தீங்கன்னா 30 ரூபாய் சேமிக்கிறதுனால ஒரே வருஷத்தில் உங்களால் பார்த்தீங்க அப்படின்னா 48,000 ரூபாய் வரைக்குமே தாராளமாக வந்துட்டு சேமிக்க முடியும். அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்டாக நான் வந்துட்டு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற மெத்தட் படி சேமித்தா மட்டும்தான் உங்களால் ஒரே வருஷத்தில் 48,000 ரூபாய் வரைக்கும் தாராளமாக வந்துட்டு சேமிக்க முடியும். இப்போ முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் your goal. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சேமிப்பை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்குள்ள கோலை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதாவது ஒரு இலக்கு இருந்தால் மட்டும்தான் அந்த இலக்கை நோக்கி நம்மளால் வந்து பயணம் பண்ண முடியும். செகண்ட் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் எவ்வளோ, நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு சேமிக்க போகிறோம் அப்படின்றது. அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 48,000 ரூபாய். டைம் பார்த்தீங்கன்னா அதாவது காலம், அதாவது சரி ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் 3 வருஷம் போட்டிருப்பாங்க. நான் டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா 1 இயர் வந்துட்டு போட்டிருக்கேன். இது பார்த்தா நம்ம டெய்லி சேமிக்க போகிறோம். என்ன கேட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி டெய்லி சேமிக்கிற அமௌண்ட் வந்து நீங்கள் உண்டியலில் சேமித்து வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா நம்ம ஒரு சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆனால் அந்த சேவிங்ஸ் நம்ம பண்ணுறப்போ நம்ம ஒரு டப்பாலேயோ பர்ஸ்லையோ எடுத்து வச்சோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படுற நேரத்தில், நமக்கு கொஞ்சம் எமர்ஜென்சியான நேரத்தில் அந்த பணத்தை வந்து நம்ம எடுத்துருவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு உண்டியலை சேமித்து வைங்க. டெய்லி சேமிக்கிற அமௌண்ட்டை உண்டியலில் போட்டிங்க அப்படின்னா உங்களால் வந்துட்டு அந்த அமௌண்ட்டை வந்துட்டு எடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பிளாஸ்டிக் உண்டியல் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பூட்டு போகிற உண்டியல் வாங்கி வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் உண்டியல் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதுவே நீங்கள் ஒரு பூட்டு போகிற உண்டியல் வாங்கி வச்சுன்னா பூட்டு போட்டு சாவியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா யார்கிட்ட கொடுத்து வச்சுருங்க, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டயே. அப்போ தான் அதை நீங்கள் எடுக்க மாட்டீங்க. இப்போ டெய்லி சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா 30 ரூபாய். ஒரு நாளைக்கு நம்ம 30 ரூபா சேமிக்க போகிறோம். அடிஷன் ஆஃப் 30 ருபீஸ், சரிங்களா? அதனால் அடிஷன் ஆஃப் 30 ருபீஸ் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா டே, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாட்கள் வந்துட்டு ஒரு நாளைக்கு எவ்வளோ பணம் எடுத்து வைக்க போகிறோம், 30 ரூபா. முதல் நாள் பார்த்தீங்கன்னா 30 ரூபா, ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா 60 ரூபா. அதாவது அடிஷன் ஆஃப் 30 ருபீஸ், 30 ரூபா கூட எக்ஸ்ட்ரா ஒரு 30 ரூபா சேர்த்து வைக்கணும். மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா 90 ரூபா. நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா 120 ரூபா. அதாவது 90 ரூபா கூட இன்னொரு 30 ரூபா எக்ஸ்ட்ரா எடுத்து வைக்கணும். அஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னா 150 ரூபா. ஆறாவது நாள் 180 ரூபா. ஏழாவது நாள் 210 ரூபா. அதாவது 7 நாட்கள் கண்டினியூ நம்ம சேமிக்கிறோம். ஒரு நாளைக்கு 30 ரூபா தான் ஸ்டார்ட் பண்ணி ஏழாவது நாள் பார்த்தீங்கன்னா 210 ரூபா. இந்த மாதிரி நம்ம டெய்லியுமே பணம் வந்துட்டு சேமிக்கிறனால 7 டேஸோட சேவிங்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா 840 ரூபாய் இருக்குது. ஒரு வாரத்தோட சேவிங்ஸே 840 ரூபாய். ஒரு நாளைக்கு 30 ரூபாய் சேமிக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது தான். கண்டிப்பாக நம்ம ஏதோ ஒரு செலவு பண்ணோம், அந்த செலவை வந்துட்டு சேமிப்பாக பண்ணோம் அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா அதிகம் வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது.
இப்போ 7 டேஸோட சேவிங்ஸு 840 ரூபா வருதுன்னு பார்த்துக்கோங்களேன். அப்போது 7 டேஸ்க்கு 840 ரூபா அப்படின்னா 4 வீக்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 28 நாட்கள் வருது வீக்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னா. அப்போ 4 வாரத்தோட அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா 3360 ரூபா. ஒரு நாளைக்கு 30 ரூபா மாதிரி எடுத்து வச்சுங்க. இப்போ 1 to 7 days வரைக்கும் போட்டோமா, அடுத்த வாரம் நீங்கள் என்ன பண்ணணும், அதே மாதிரி 30 ரூபா வந்து ஸ்டார்ட் ஆகும். அடுத்து 8வது நாள் பார்த்தீங்கன்னா 30 ரூபா. அதே மாதிரி ஒரு 28, அதாவது 4 வாரம் பார்த்தீங்கன்னா 28 நாட்கள். இதே மாதிரி நம்ம கண்டினியூ அமௌண்ட்டு போகிறப்ப 4 வீக்ஸோட சேவிங்ஸ் 3360 ரூபாய். என்னால் 100 ரூபா கூட சேமிக்க முடியல, 500 ரூபா சேமிக்க முடியல, அந்த மாதிரி நீங்கள் யோசிக்காமல் ஒரு வருஷத்தில் 48,000 ரூபாய் சேமிக்க போகிறேன், இப்போ அதுக்கு எனக்கு இந்த கோல் வேணும்னா இந்த மாதிரிலாம் சேமிக்க போகிறேன் அப்படின்ற நீங்களே வந்துட்டு ஒரு உறுதியாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் சேமிக்க முடியும். இப்போ ஒரு மாதத்துக்கு 28 நாள், நம்ம எத்தனை 28 நாள் சேமிச்சிட்டோம். மிச்சம் இருக்க பேலன்ஸ் வந்துட்டு 2 டேஸ் இருக்குது பார்த்தீங்களா. அந்த 2 டேஸ் 29 ப்ளஸ் வந்து 28 ப்ளஸ் 29க்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா 20 ரூபா ப்ளஸ் 20 ரூபா ஈக்குவல் டு 40. ஒரு நாளைக்கு 28ஆந்தேதி, சாரி 29 நாள் பார்த்தீங்கன்னா 20 ரூபா, 30 நாள் 20 ரூபா நான் அப்படி மாற்றி போட்டேன். அப்போ எவ்வளோ இருக்குன்னா 40 ரூபா இருக்குது. ஸோ 1 மந்தோட சேவிங்ஸ் ஓவரால் எவ்வளோ வருது, 3400 ரூபா. அதாவது 30 ரூபாவில் ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த 30 ரூபாவே ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ஆகுதுன்னா அடிஷன் ஆஃப் 30 ருபீஸ் தான், ஓகேங்களா. அந்த மாதிரி எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 3400 ரூபாய். சில பேர் கமெண்ட்ஸில் வந்து கேட்பீங்க, 30 ரூபா 30 ரூபா சேர்த்தா காசு வந்து கம்மியாக தானே வருது, நீங்கள் ஏன் இவ்வளோ சேர்க்குறீங்க அப்படின்னா அடிஷன் ஆஃப் 30 ருபீஸ். ஒரு நாளைக்கு 30 ரூபாய், அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 30 ரூபா கூட எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா 30 ரூபா சேர்த்து 60 ரூபாய், அந்த மாதிரி தான் வந்து போடணும். இப்போ அடுத்து வந்துன்னா வீக்லி சேவிங்ஸ். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சேவிங்ஸு. வீக்லி சேவிங்ஸ் நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு வாரத்துக்கு 150 ரூபா மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்துட்டு வாரத்தில் ஒரு 2 தடவை 3 தடவையாவது வந்துட்டு காய்கறி வாங்குவோம். வாரத்தில் ஒரு நாள் நான்வெஜ் கண்டிப்பாக வாங்குவோம். அந்த மாதிரி நம்ம ஏதாவது வாங்குறப்போ ஒரு 150 ரூபா வந்து நம்ம தெரியாமல் செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சி எடுத்து வைக்கலாம். ஒரு வாரத்துக்கு 150 ரூபா எடுத்து வைக்கிறனால 4 வீக்ஸு, ஓகேங்களா. அதாவது ஒரு வாரத்துக்கு 150 ரூபா, 4 வீக்ஸோட சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா 600 ரூபா. 150 ரூபா 150 ரூபா எடுத்து வைக்கிறதுனால அப்போ daily savings plus weekly savings எவ்வளோ ஆச்சு? டெய்லி சேவிங்ஸ் நம்ம எவ்வளோ சேர்த்துருப்போம்? 3400 ரூபா ப்ளஸ் வீக்லி சேவிங்ஸ் எவ்வளோ? 600 ரூபா. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கே நம்ம 4000 ரூபாய் சேமிச்சிருவோம். பாருங்கள், உங்களால் கொஞ்சம் கூட சேமிக்க முடியலேன்னு கவலைப்படுறதை விட ஏன் என்னால் சேமிக்க முடியுது, நான் வந்துட்டு நீங்கள் நினைக்கலாம் என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் வேலைக்கு போகிறாரு, அவர் கொடுக்குற சம்பளம் தான் நாங்கள் வந்துட்டு லைஃப்பை ரன் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உங்கள் ஹஸ்பண்ட் கொடுக்குற சேலரியில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பட்ஜெட் போடுங்க. First create your budget. அந்த பட்ஜெட்டு போட்டுட்டு அதுக்குள்ளே எப்படி செலவை கொண்டுட்டு வர்றது, எப்படி சேமிக்கிறது அதுன்றதை வந்து முதல்ல பாருங்கள். உங்களுக்கு பட்ஜெட் எப்படி போடுறதுன்னு தெரியலன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல்லே வந்துட்டு பட்ஜெட் எப்படி போடுறது அப்படின்றத வந்துட்டு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். முதல்ல வந்து சேவிங்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செலவுகளை பண்ணுங்கள். ஒருவேளை உங்கள் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா மந்த்லி சேலரியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய் சேமிக்கிறோம்ல, அப்போ அந்த முதல்ல அந்த 4000 ரூபாய் எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்க அமௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செலவு பண்ணுங்கள். அப்போ தான் அந்த அந்த அமௌண்ட்டுக்குள்ளே எப்படி வந்து லைஃப்பை ரன் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு வந்துட்டு புரியும். ஒரு மாதம் நீங்கள் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி சேவ் பண்ணி பாருங்கள். அடுத்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு ஈஸியாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு 4000 ரூபாய் ஆச்சு இல்லைங்களா? 12 மாதத்துக்கு எவ்வளோ? 48,000 ரூபாய். அதாவது ஒரு மாதத்துக்கு 30 ரூபாய், டெய்லி 30 ரூபா சேமிக்கிறோம். வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் சேமிக்கிறோம். இப்படி சேமிச்சே பார்த்தீங்கன்னா ஒரே வருஷத்தில் 48,000 ரூபாய் நம்ம வந்து சேமிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 48,000 ரூபாய் பார்த்தீங்கன்னா ஒரு உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதா இருக்கட்டும், இல்லை உங்கள் நீங்கள் நினச்ச பொருள் ஏதாவது வாங்குறதுக்காக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு அரை பவுனில் வந்துட்டு ஒரு கோல்டு காயினோ ஒரு கோல்டு தோடோ ஏதோ ஒன்று நீங்கள் எடுத்து வைக்கணும்னு ஆசைப்படலாம். கோல்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க எக்ஸ்ட்ரா ஆகுது தான், கம்மியாக ஆகாது. ஸோ நீங்கள் அரை பவுன் இல்லை வந்து முக்கால் பவுனில் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச நகைகள் வாங்குறதுக்கோ, இல்லை உங்களுக்கு ஒரு பைக் பிடிக்குதோ அதை சேர்த்து வச்சு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் சேமிப்பு பழக்கத்தை சொல்லிக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கேன், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்ஸ் தான் எனக்கு ரொம்ப வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். யாரெல்லாம் இந்த சேவிங்ஸ் மெத்தட் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.